கேரளா சினிமா துறையே கலக்கி கொண்டிருந்தது அப்படின்னா இந்த கேமா கமிட்டியுடைய பிரச்சனை தாங்க. பெண்கள் மீது பாலியல் ரீதியில் துன்புறுத்தப்பட்டார்கள், நடிகைகள் பல பேர் வந்து அவங்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இழுத்தாங்க அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து இந்த விஷயத்தில் கொண்டு வந்து மூக்கு நுழைச்சாங்க. இந்த பிரச்சனை போதாமல் வெடிச்சு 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 இப்போ கொஞ்சம் சாந்தமாக போய்க்கிருக்கு கேரளாவில். இந்த சமயத்தில் நம்ம திருச்சிற்றம்பலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படத்துக்கு நடன இயக்குநராக இருந்தவர் தான் மாஸ்டர் ஜானி. இந்த ஜானி அந்த திருச்சிற்றம்பலத்தில் மேகங்கருக்கையிலே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை அமைச்சிருந்தார். அந்த பாட்டுடைய மூமெண்ட்ஸுக்காகவே தேசிய விருது கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நடன இயக்குனர். அந்த நடனத்தை பார்த்தாலே அவ்வளோ நளினமாக இருக்குது, அருமையாக, பரவாயில்ல, நல்லா திறமைக்காரரா இவர் தாண்டா வேணும் அப்படின்னும் போது இவர் நிறையா படங்கள் பண்ணியிருக்காரு. விஜயோடைய பீஸ்ட் படம் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் ரஞ்சிதமே, இப்படி நிறையா பாடல்களுக்கு வந்து அவர் நடனம் அமைத்திருக்கிறார். இப்போ எதுக்கப்பா அவரை பற்றி பேசிக்கணும்னா, அவர் மீதும் பாலியல் ரீதியில் ஒரு பெண் வந்து குற்றம் சொல்லியிருக்காங்க. அது மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு 21 வயசு பெண், யார் வெளிப்பெண் இல்லை, அவங்களுடைய, அதாவது அந்த மாஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மாஸ்டருடைய நடன குழுவில் இருக்கிற அந்த பெண் 6 மாதமாக அந்த நடன குழுவில் இருக்காரு. 6 மாதமாக இருக்கிற அந்த பெண்ணை என்ன பண்ணுறாருன்னா, இவர் பல இடங்களுக்கு ஷூட்டிங்காக அழைத்து போவாங்க பார்த்தீங்களா, சென்னை, ஹைதராபாத்து, அப்புறம் மும்பை, இப்படி பல இடங்களுக்கு அழைத்து போகும்போதெல்லாம் அந்தந்த இடங்களில் வைத்து அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வீடு, அதாவது அந்த டான்ஸ் மாஸ்டருடைய வீட்டுக்கு அழைத்து சென்று அங்கே அடித்து துன்புறுத்தி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மதம் மாற்றம் செய், நீ வந்து மதம் மாறு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி இருக்கிறார். இப்படி பல பிரச்சனைகளை வந்து அடுக்கியிருக்காங்க அந்த மத்திய பிரதேசத்தை சேர்ந்த அந்த பெண். அவங்க வாரதே மத்திய பிரதேசத்துலேருந்து வாராங்க, ஏதோ சினிமா மேலே இருக்கிற ஒரு ஆசையில், ஒரு ஆர்வத்தில் நாமும் வந்து டான்ஸ் ஆடணும், பெரிய ஆள் ஆகணும், பெரிய டான்ஸ் மாஸ்டர் ஆகணும்னு சொல்லி ஏதோ ஒரு சின்ன வயசுலேருந்து இருக்கிற ஒரு வெறித்தனத்தில் வந்து டான்ஸ் பழக வராங்க. அப்படி வார அந்த பெண்களை தன்னுடைய காம இச்சைக்காக இந்த மாதிரி சினிமா துறையை சேர்ந்த பல பேர் பயன்படுத்திக் கொள்கிறாங்க. இன்னைக்கு இதுதான் எல்லா இடங்களிலும் இருக்குது. ஒரே இடத்துல வந்து வேலை பார்க்குற பல பேர்த்துக்கு இருக்கிற பிரச்சனையிலேயே பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனைனா இந்த பாலியல் ரீதியில் நடக்கிற பிரச்சனை தான். வேலை பார்க்கும் இடங்கள் எல்லாமே அதேமாதிரி தான் வந்து சினிமா துறையில வந்துருச்சு. சினிமா துறையில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பேரில் வந்து மிரட்டப்படுறாங்கன்னு சொல்லலாம்.
எனக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் நீ வந்து என்னுடைய குழுவில் இருப்ப, நான் டான்ஸ் சொல்லி கொடுப்பேன் அப்படின்ட்டு மிரட்டப்படுகிறார். வேற வழி இல்லாமல் சில பேர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த பொண்ணு வந்து பலாத்காரப்படுத்தப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவர் மேலே, அதாவது ஜான் டான்ஸ் மாஸ்டர்காரர் பார்த்தீங்களா, அவர் மேலே வந்து புகார் கொடுத்துட்டாங்க. ஒரு தேசிய விருது வாங்கினவர், ஒரு நல்ல திறமை இருக்குது, அவர்கிட்ட திறமை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் என்னன்னா அவர்கிட்ட ஒரு நல்ல ஒழுக்கம் இல்லை. சரி, இப்போதான் இந்த பொண்ணு தான் அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா அப்படின்னு பார்த்தா 2015 ஒரு பொண்ணு ஏற்கனவே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த என்ன கம்ப்ளைண்ட்னா அடிதடி அடிச்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதே மாதிரி ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை தான் இருக்கேன், அதுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. சரி, இதோட தான் போயிட்டாரா அப்படின்னு பார்த்தா 2016 சதீஷ், ஆம்பளை பையன் பேர் சொல்றீங்க, சதீஷ் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து பாலியல் ரீதியில பயன்படுத்தியிருக்காரு. ஐயோ, என்னங்கடா ஜென்சி விட்டு வைக்கலையா, மோசமான ஆளா இருப்பாரு உங்களுக்கு டான்ஸ் மாஸ்டரு. யார் யா நீ கொடுமைக்கார். 2016 அந்த வழக்கு பதிஞ்சிருக்காங்க. இப்படி சதீஷ் அப்படிங்கிறவரை வந்து பாலியல் ரீதியில் துன்புறுத்திட்டாருண்டு அந்த வழக்குக்காக 6 மாதம் ஜெயிலிருந்து வந்திருக்காருங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் அப்படி பாகுபாடே கிடையாது. பாகுபாடே இல்லாமல் யாராக இருந்தாலும் சரி எனக்கு ஒரே பார்வை தான், என்னுடைய தேவை முடியணும் அப்படிங்கிற மாதிரி அவர் இருந்திருப்பார் போல இருக்கு. இன்னைக்கு அந்த பெண் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் மூலம் வந்து அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. சரி, வழக்கு பதிச்சுட்டாங்க. என்னப்பா வேற என்ன தலைமறைவு, எங்கே போய் ஒளிஞ்சாருன்னு தெரியல, தலைமறைவாக இருக்காரு. ஏன்னா ஜாமீன் கேட்கறதுக்கு எங்கே ஜாமீன் கேட்கலாம் அப்படின்ட்டு எங்கே தலைமறைவாக இருக்க முடியும், எங்கே போனாலும் என்னைக்கா இருந்தாலும் தூக்க தான் போகிறாங்க. அதுக்குள்ள தலைமறைவாக ஓடிட்டார். தலைமறைவானா இவர் டான்ஸ் மாஸ்டர் மட்டும் இல்லைங்க, நம்ம ஆந்திராவில் ஜனசேனா இருக்கு பார்த்தீங்களா, பவன் கல்யாணுடைய கட்சி. அந்த கட்சியில் இவர் இருந்திருக்காரு. அடடா, என்னடா நம்ம கட்சியில் இருந்த அந்த டான்ஸ் மாஸ்டர் மேலே இப்படி ஒரு புகார் வந்துருச்சு அப்படின்னோம்னா, பவன் கல்யாண் இப்போ தானே வந்து ஏதோ துணை முதல்வராக இருக்காரு, ஆட்சிக்கு வந்து உட்காந்துருக்காரு, நம்மளுக்கு எதுவும் கெட்ட பிறகு இழுத்து விட போறான்டா அப்படின்ட்டு இந்த மாஸ்டர் வந்து நான் எந்த வித தொடர்பு வைக்காத கட்சியிலேருந்து விளக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சியிலேருந்து விளக்கிட்டாங்க. இந்த மாஸ்டர் ஜானி வந்து என்னென்ன வேலை பார்த்துக்காரு பாருங்க. ஒரு பக்கம் சதீஷ் அப்படிங்கிறவரை வந்து கஸ்முசா, அப்புறம் இங்கே வேலை அப்போ இந்த மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இந்த 21 வயசு பெண்ணே இந்த அளவு புகார் கொடுத்தா இதே மாதிரி இன்னும் எத்தனை பெண்கள் அவர் குழுவில் இருப்பாங்க?
வெளியே சொல்ல முடியாமல் தன்னுடைய வறுமை, இவர் வெளியேற்றிட்டாருன்னா நம்ம போகிறதுக்கு போக்கு இல்லை, போகிறதுக்கு வழி இல்லை, நம்ம டான்ஸ் ஒழுங்காக கற்றுக்க முடியாது, அதே மாதிரி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஆயிடுவோம், கஷ்டப்படுவோம், வேறு வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிற பெண்கள் பல பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்கள எல்லாம் வந்து இவர் தனது இச்சையை பயன்படுத்தி கொள்வது எளிதான விஷயம். ஏன்னா இவர் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார்ல, டான்ஸ் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காரு. அப்போ இவருக்கு பணிந்து தான் போக வேண்டும் அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி சதீஷ் மாதிரி ஆண்களுக்கும் இருக்கிறது. மாஸ்டர் ஜானி மீது வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இன்னும் பல பேர் வெளியே சொல்ல முடியாம பல்லை கடித்து கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக தன்னுடைய எய்ம் வந்து எப்படியாச்சும் ஜெயிச்சு காட்டணும், நான் வெற்றி அடைஞ்சாகணும் அப்படின்ற பல விஷயங்களுக்காக மூடி மறைத்து இந்த மாதிரி பாலியல் பலாத்காரங்களை தனக்குள் புதைத்து கொண்டு மறைத்து கொண்டு சகித்து கொண்டு இன்னும் பல பேர் நம் திரையுலகத்தில் இருக்கிறார்கள்.